பிரபல நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். இவரின் மறைவால் திரையுலகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. 1978ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்த சங்கர் தனது பள்ளி கல்லூரி நாட்களிலேயே மிமிக்ரி உள்ளிட்ட திறமைகளை வளர்த்து கொண்டு சுற்றுவட்டார கிராமங்களில் திருவிழாக்களில் நடக்கும் மேடை நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்று வந்தார். அப்போது தனது உடலில் வெள்ளை நிற சாயம் பூசிக்கொண்டு ரோபோ போல நடனமாடியதால் இவருக்கு ரோபோ சங்கர் என்ற பெயர் கிடைத்தது. இதையடுத்து இவர் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது திறமையை உலகிற்கு வெளிக்காட்டினார். அதிலும் இவர் விஜயகாந்த், எம்ஜிஆர், கமலஹாசன் போன்ற நடிகர்களின் உடல் மொழியுடன் கூடிய மிமிக்ரியை அச்சு அசலாக செய்வார். ஒரு பக்கம் டிவி நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்தாலும் 90களின் இறுதி முதலே சின்ன சின்ன ரோல்களில் திரைப்படங்களில் தலை காட்டி வந்தார் ரோபோ சங்கர். இந்த நிலையில் இவரின் திறமையை கவனித்த இயக்குனர் கோகுல் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா என்ற படத்தில் வாய்ப்பு கொடுத்தார். பின்னர் அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. அதிலும் தனுஷுடன் இவர் இணைந்து நடித்த மாரி படத்தில் சனிக்கிழமை என்ற கதாபாத்திரத்தில் கலக்கியிருந்தார். அதில் அவர் பேசும் மாடுலேஷனும் வசனங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகின. அதன் பிறகு விஷ்ணு விஷால் நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்தில் அவர் நடித்த நகைச்சுவை காட்சிகள் பட்டி தொட்டியெங்கும் பிரபலமாகின. குறிப்பாக படத்தின் கிளைமாக்ஸ்க்கு முன்பாக அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் என்ற வசனத்தை திரும்ப திரும்ப பேசி ரவிமரியா கும்பலை கதறவிடும் காட்சிக்கு சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. இப்படத்திற்கு பிறகு முக்கிய நகைச்சுவை கதாபாத்திரங்கள் ரோபோ சங்கரை தேடி வந்தன. சிவகார்த்திகேயனின் வேலைக்காரன், ஹீரோ, விஷாலின் இரும்பு திரை, அஜித்தின் விஸ்வாசம், விஜயின் புலி, சிலம்பரசனின் வந்தா ராஜாவாக தான் வருவேன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் தனது இருப்பை பதிவு செய்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தொடர்ந்து டிவி நிகழ்ச்சிகளிலும் அவ்வப்போது பங்கேற்று வந்தார். இந்த நிலையில் திடீரென ரோபோ சங்கரின் கடுமையாக உடல் எடை குறைந்த புகைப்படம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டதே இந்த உடல் எடை குறைவுக்கு காரணம் என்று கூறப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு மெல்ல தேறி வந்த ரோபோ சங்கர் மீண்டும் பழையபடி திரைப்படங்களிலும் டிவி நிகழ்ச்சிகளிலும் தோன்றினார். பழைய உடல் கட்டுடன் மீண்டும் வலம் வந்த ரோபோ சங்கர் கடைசியாக சொட்ட சொட்ட நனையுது என்ற படத்தில் நடித்திருந்தார். சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற இசைஞானி இளையராஜாக்கான பாராட்டு விழாவிலும் கலந்து கொண்டார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று ரோபோ சங்கர் காலமானார். 46 வயதே ஆன ரோபோ சங்கரின் மறைவு திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள் என அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.